மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதலில் உயிர் நீத்தவர்களுக்காக அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரஸ் சார்பாக இன்று திங்கட்கிழமை காலை அஞ்சலி செலுத்தப்பட்டது.
அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரஸ் ரீதியாக இன்று இருபத்தி ஓராம் தேதி நான்காம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஏப்ரல் மாதம் நாங்கள் எல்லாருக்கும் தெரியும் பாரிய ஒரு தீவிரவாத ஒரு அட்டை கொண்டு நடந்தது கிழக்கு மாகாண மட்டக்களப்பு சீயோன் தேவாலயத்திலே. அந்த நிகழ்வு வந்து நாங்கள் அஞ்சலி அஞ்சலி செலுத்தும் முகமாக அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரஸ் ரீதியாக இன்று நாங்கள் அவர்களுக்கான ஒரு மெழுகுத்திரி ஏற்றி பூமலர் செலுத்தியிருந்தோம். உண்மையில் இந்த விடயத்திலே வந்து மொத்தம் முப்பத்தி ஒரு பேர்கள் இங்கே மரணிக்கப்பட்டிருந்தார்கள். அதிலே வந்து பதினாலு குழந்தைகள் படு மோசமாக கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். எண்பது எண்பதுக்கு பேர் எண்பது நபர்களுக்கு மேற்பட்டவர்கள் வந்து படுகாயமடைந்திருந்தார்கள். உண்மையிலே மிகவும் ஒரு வேதனையான ஒரு சூழ்நிலைக்கு ஒட்டுமொத்த கிறிஸ்தவ சமூகம் தள்ளப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியிலே ஒரு துக்கமான ஒரு நிகழ்வாக அன்றைய நாள் இடம்பெற்றிருந்தது. உண்மையிலே நாங்கள் இதை மிகவும் வேதனையான சூழ்நிலையிலே இந்த நாட்களை நாங்கள் கடந்து போகிறோம். இந்த I S குண்டு தாக்குதலிலே மிகவும் சூத்திரதாரியாக செயல்பட்டவர்கள், அது மாத்திரமல்ல இந்த இடத்துல அதிகமாக மரணிக்கப்பட்டு இரத்த ஆறுகளாக ஓடுகின்ற பொழுது அதை பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு தீவிரவாத செயலாகவே இதை நாங்கள் பார்க்கிறோம். உண்மையிலே இந்த செயற்பாடானது வந்து எங்களுக்கு வார்த்தைகளே இல்லை இதை சொல்வதற்கு. நாங்கள் கண்ணீரோடு இதை நாங்கள் கடந்து போகின்றோம். ஒவ்வொரு நிமிடங்களும் வருஷத்தில் ஒரு முறையாவது இந்த நிகழ்வை நாங்கள் செய்தாலும் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் மிகவும் வேதனையோடு கண்ணீரோடு அந்த நாட்களை கடந்து செல்கிறார்கள். ஏனென்றால் தன்னுடைய சொந்த பிள்ளையை கண் முன்னே மரணித்த ஒரு கொடூரமான ஒரு செயற்பாடை காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையிலே நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்ளக்கூடிய விடயம் என்னென்று சொன்னால், இவ்வாறான ஒரு மத தீவிரவாதம் திட்டமிட்டு செய்ததை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த ஈஸ்டர் படுகொலை சம்பந்தமாக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் கூறியிருந்தார்கள், இந்த இருபத்தி ஓராம் தேதிக்குள்ள இதுக்கான சூத்திரதாரிகள் யார் என்பதை நாங்கள் வெளிப்படுத்துவோம் என்று. ஆனால் நாங்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். ஆனாலும் அது எங்களுக்கு திருப்தி அளிக்க அளி அளிக்கவில்லை என்பதுதான் உண்மையான ஒரு பதிலாக எங்களால் கூற முடியும். ஆகவே கௌரவ ஜனாதிபதி அவர்களே, நாங்கள் உங்களிடம் ஒன்று கேட்கிறோம். உங்களுடைய இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பதாக, நீங்கள் ஜனாதிபதியாக வருவதற்கு முன்பதாக நீங்கள் கூறிய வாக்குகள் அனைத்தையும் நாங்கள் நம்புகிறோம், நம்பினோம். ஆனால் இன்று நீங்கள் சொல்லியிருந்தீர்கள், இன்றைய அளவிலே நாங்கள் அதுக்கான பதிலை உங்களுக்கு தருவோம் என்று. ஆனால் அது ஒரு மேலோட்டமான ஒரு பதிலாகவே நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அது மாத்திரமில்லை, உங்களுக்கு தெரியும், நீங்கள் கிழக்கு மாகாணத்தில் வருகை தந்த பொழுது சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு விடயத்தை நீங்கள் கூறியிருந்தீர்கள். உண்மையிலே நாங்கள் தெளிவாக அறிந்திருந்தோம், எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் ஒவ்வொரு பகுதிகளிலும் என்னென்ன சம்பவங்கள் நடக்கின்றது, இந்த நாட்டுக்கு எதிரான விடயங்கள் என்னென்ன நடைபெறுகிறது என்பதை மிகவும் தெளிவாக இருக்கிறார் என்று. காரணம் உங்களுக்கு தெரியும், இந்த ஈஸ்டர் படுகொலையிலே மிகவும் பயங்கரவாதியாக செயல்பட்ட சஹரான் என்ற அவனுடைய தலைமையிலே இந்த குண்டுவெடிப்புகள் நடைபெற்றிருந்தது. அவனுடைய அவனுடைய மரணத்துக்கு பிற்பாடு அவன் கூறிய விடயம் என்னென்று சொன்னா, அவன் அந்த குண்டு தாக்குதல் செய்வதற்கு முன்பதாக காபீர்களை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தான். அது தெளிவாக குரானின் வார்த்தைகளை எடுத்து தெளிவாக பேசியிருந்தான். அல்லாவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் காபீர்கள் என்றும் அவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும் என்றும் கூறியிருந்தான். நாங்கள் மரணித்தாலும் இதை பார்க்கின்ற ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் நீங்கள் காபீர்களை கொலை செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். நாங்கள் கேட்கிறோம், யார் காபீர்கள்? என்னுடைய கிறிஸ்தவ சமூகம் உங்கள் பார்வையில் காபீர்களா? எங்களுடைய பௌத்த மக்கள் வந்து காபீர்களா? எங்களுடைய தமிழ் மக்கள், கிறிஸ்தவ மக்கள், இந்து மக்கள் எல்லாரும் காபீர்களா? அப்படி என்றால் இந்த நாட்டிலே காபீர்களை கொலை செய்ய வேண்டும் என்று சஹரான் சொல்லிவிட்டு இறந்திருக்கிறான். அதன் பிற்பாடு சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு விடயம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கௌரவ ஜனாதிபதி அவர்கள் கிழக்கு மாகாணத்திலே அவருடைய மேடை பிரச்சாரத்திலே தெளிவாக கூறியிருக்கிறார், சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு இனவாத குழு, மதவாத குழு ஒன்று உருவாகி இருக்கின்றது. அதே போல பாராளுமன்றத்திலே பாதுகாப்பு அமைச்சரினால் இந்த விடயம் கருத்து கருத்தில் கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த I S குண்டு வெடிப்புக்கு பிற்பாடும் நாங்கள் தொடர்ந்து ஒரு அச்சமான சூழ்நிலை இருக்கிறோம். மீண்டும் நாங்கள் மரணிப்பதற்கு தயார் இல்லை, மீண்டும் நாங்கள் சாகுவதற்கு தயார் இல்லை. ஏனென்றால் காபீர்கள் கொலை செய்யப்பட வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்திருக்கிறது என்பது காபீர்கள் அந்த நாட்டின் கௌரவ ஜனாதிபதி என்பவர் ஒரு பௌத்த மார்க்கத்திலிருந்து வந்தவர். அப்ப அவர்களுடைய பார்வையில் ஜனாதிபதி காபிரா? அவர் கொல்லப்பட வேண்டியவரா? அப்ப ஜனாதிபதியை கொல்லுவீர்களா? அல்லது நாட்டின் மக்கள் எல்லாரையும் கொண்டு விட்டு நீங்கள் மத ரீதியான ஒரு பயங்கரவாதத்தை ஊக்குவிக்க போகிறீர்களா என்ற ஒரு கேள்விக்குறி எங்களுக்குள் இருக்கின்றது. ஆகவே இந்த நாட்டில் இருக்கின்ற பாதுகாப்பு அமைச்சுகளும் முப்படைகளும் காவல்துறைகளும் இணைந்து இந்த நாட்டிலே மத பயங்கரவாதத்துக்கு எதிராக செயல்பட வேண்டும். ஏனென்றால் இந்த பின்பதாக பாருங்கள், சிறு குழந்தைகள் சிறு குழந்தைகள் துடிக்க துடிக்க கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எங்கேயோ ஒரு நாட்டிலே ஆரோ ஒருவர் வந்து இஸ்லாமிய சமூகத்தை சுட்டுக் கொண்டார் என்பதற்காக இலங்கை நாட்டில் இருக்கின்ற அப்பாவி குழந்தைகளையும் அப்பாவி மனுஷர்களையும் கொலை செய்திருக்கிறீர்கள். அதிலே தெளிவாக சகரான் சொல்லுகிறான், எங்களுடைய கைகளினாலே நாங்கள் அந்த மருந்துகளை உற்பத்தி செய்தோம், யாருடைய காபீர்களுடைய பணங்களும் இதிலே சேர்க்கப்படவில்லை, நாங்கள் வருகிறோம் உங்களை நோக்கி என்று, நாங்கள் மரணித்தாலும் எங்கள் பின்னே வருவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த I S தீவிரவாதம் இன்னும் முற்று பெறவில்லை, இன்னும் மத பயங்கரவாதம் இந்த இலங்கை தேசத்திலே இருக்கின்றது. ஆகவே இந்த இலங்கை தேசத்திலே இந்த இப்படியான சகரானுடைய கடும்போக்குவாத சிந்தனையோடு ஒரு சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு பயங்கரவாத அமைப்பு உருவாகி இருக்கிறது. அதுவும் இதே போன்ற சகரான் போன்ற ஒரு மத பயங்கரவாதமா இருக்குமா என்ற ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஆகவே இந்த நாட்டின் அரசாங்கம் தெளிவாக கருத்தில் கொள்ள வேண்டும். எங்களுடைய கிழக்கு மாகாணத்திலே மீண்டும் முஸ்லிம் பயங்கரவாதம் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறதா, மீண்டும் எங்கள் இலக்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்களா என்ற கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே இந்த நாட்டின் நல்லாட்சியாக நாங்கள் மூவின மக்களும் ஒற்றுமையாக பயணிக்கிற ஒரு நாடு. ஆகவே தொடர்ந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் கூறுகிறார்கள், தொடர்ந்து இந்த பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு போனதுக்கு பிறகு கடந்த காலங்களிலும் இப்பயும் கூறுகிறார், இது முஸ்லிம்களின் தாயகம், இது முஸ்லிம்கள் தாயகம் என்று கூறுகிறார். நாங்கள் கேட்கின்றோம், முஸ்லிம்களின் தாயகம் என்றால் முஸ்லிம் என்றால் யார்? முஸ்லிம் இனம் இங்கே வாழ்கிறதா? முஸ்லிம் மார்க்கத்தை பின்பற்றுகிறவர்கள் தான் இங்கே இருக்கின்றீர்கள். நீங்கள் தமிழ் பேசும் சமூகம், நீங்கள் பேசுகின்ற லாங்குவேஜ், நீங்க பேசுகின்ற மொழி தமிழ். அப்படி என்றால் நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவிருக்கிறீர்கள். நாங்கள் கிறிஸ்தவ மார்க்கத்தை பின்பற்றுகிறோம். சிங்களவர்கள் பௌத்த மார்க்கத்தை பின்பற்றுகிறார்கள். அது அவர்களுடைய கடமை, அது அவர்களுடைய உரிமை. இதெல்லாம் விட்டு போட்டு நாங்கள் உங்களுடைய மதத்திற்கு தான் வர வேண்டும். அப்படி வரவில்லை என்றால் நீங்கள் காபீர்கள், நீங்கள் கொலை செய்யப்பட வேண்டியவர்கள், உங்களை கொல்லுவோம் என்று சொல்லுகின்ற விடயம் தவறானது. அது வன்மையாக கண்டிக்கிறோம். கௌரவ கிஸ்புல்லா அவர்கள் கூறுகிறார், கிழக்கு மாகாணம் முஸ்லிம்கள் தாயகம் என்று மத ரீதியான ஒரு தாயகத்தை அவர் உருவாக்க முயற்சிக்கிறாரா? அப்படி என்றால் குட்டி பாகிஸ்தானை போல உருவாக்க விரும்புகிறாரா? கடைசி வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம். கடைசி வரைக்கும் ஒரு குட்டி பாகிஸ்தானாக கிழக்கு மாகாணத்தை வருவதற்கு நாங்கள் விட மாட்டோம். இது வந்து தமிழ் மக்கள், மூவின மக்கள், முஸ்லிம் மக்கள், கிறிஸ்தவ மக்கள், இந்து மக்கள் வாழ்கின்ற ஒரு சமத்துவமான ஒரு மாகாணம். ஆகவே இங்கே மத ரீதியாக ஒரு மாகாணத்தை பிரிக்க முடியாது என்பதை மிக வன்மையாக கண்டித்துக் கொள்கிறோம். பாதிக்கப்பட்ட சமூகம் ரீதியாக மனவேதனையோடு நாங்கள் கருத்தில் கொள்கிறோம். நாங்கள் கொல்லப்பட்டிருக்கிறோம். திட்டமிட்டு திட்டமிட்டு வடிவாக வரையறையாக வடிவாக சித்திரம் போல் வடிவாக கீறி எங்களை கொலை செய்திருக்கிறீர்கள். ஆகவே இது மன்னிக்க முடியாத விடயம். ஆனால் எங்களுடைய ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை திருப்பி கொடுங்கள் என்று. ஆனால் நாங்கள் அறைய வந்தால் நாங்கள் கன்னத்தை கொடுத்திருப்போம். நீங்கள் கொல்ல வந்தீர்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. நீங்க எங்களை கொலை செய்து விட்டீர்கள், எங்கள் எதிர்கால சந்ததியை கொலை செய்து விட்டீர்கள். ஆகவே மீண்டும் நாங்கள் எமது சந்ததியை அழிக்க தயாரில்லை. ஆகவே கௌரவ ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் கூறிய வாக்கை நிறைவேற்ற வேண்டும். நாங்கள் உங்கள் மீது அது கூடிய நம்பிக்கை வைத்திருக்கிறோம். நீங்கள் இந்த ஆட்சியிலே உண்மையான சூத்திரதாரிகள் யார் என்பதை கொண்டு வருவீர்கள் என்று நம்பிக்கை வைத்திருக்கிறோம். காரணம் வந்து நீங்கள் உண்மையான ஒரு அரசியலை செய்வீர்கள், ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஓடி வந்திருக்கிறோம். உங்களுக்கு வாக்களித்திருக்கிறோம், உங்களை ஜனாதிபதியாக்கி இருக்கிறோம். எங்களுக்கான தீர்வை நீங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும். நாட்களை கடந்து செல்ல முடியாது. இரண்டு வாரங்கள் மூன்று வாரங்கள் கடந்துதான் கூறுவோம் என்று சொல்ல முடியாது. உங்களுடைய இந்த ஆட்சியிலே உண்மையான சூத்திரதாரிகளை கைது செய்ய வேண்டும். மக்கள் முன்னிலை இவர்கள் தான் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். அப்படி என்றால் தான் உங்களுடைய ஆட்சியின் மீது எங்களுக்கு நம்பிக்கை வரும். இல்லை என்றால் நாங்கள் நம்பிக்கையற்றவர்களாகவே போக வேண்டிய சூழ்நிலையா இருக்கிறது. மீண்டும் மீண்டும் எம்முடைய மக்கள் மரணிக்கப்பட்ட மக்களை வைத்து அரசியல் செய்ய எவரும் முன்வரக்கூடாது. தீர்வை கொண்டு வர வேண்டும். தீர்வை கொண்டு வருகிறவர்கள் எங்கள் முன்னே வாருங்கள். நாங்கள் இருகரம் கூப்பி உங்களை அரவணைக்கிறோம் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம்.
தாக்குதலிலே பாதிக்கப்பட்டு காயப்பட்ட நிலையில் இருக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற சூழ்நிலைகளையும் பார்த்தால் மிகவும் எதிர்காலத்தை எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றும் வந்து உடலிலே அஹ், குண்டு உள்ளுக்குள்ளே வந்து பீஸ் மற்றது சன்னங்கள் இருக்கிற நிலைமையிலே மிகுந்த கஷ்டப்பட்ட சூழ்நிலையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. என்னுடைய மகன் வந்து ஒன்றரை வருடம் பெட் ரெஸ்ட்ல இருந்தவர். அந்த ஒரு வருடம் அவருடைய கல்வி பாதிக்கப்பட்டது. இப்படியான சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த உள்ளுக்குள்ள வந்து அவர்களுக்கு அந்த குண்டு, அதனுடைய பாதிப்பு, அதனுடைய அஹ், சர்ஜரிகள் நடத்தப்பட்டதனால் சர்ஜரிகள் நடத்தப்பட்டதனால் அவர்களுக்கு மேற்கொண்டு பாடசாலை போய் படிக்கவோ அல்லது வேறு வேலைகள் செய்யவோ இயலாத நிலைமையில் இருக்கிறார்கள். இப்பவும் வந்து அவர்கள் அந்த உடல் உபாதைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப என்ன செய்யணும்? எனக்கு அரசாங்கம் வந்து அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கொண்டு அவர்கள் வளமாய் வாழ்வதற்குரிய வசதிகளை செய்து கொடுக்கும்படி மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கிழக்கு மாகாண மட்டக்களப்பிலே சியோன் தேவாலயத்தில் பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்ட பொழுது அதற்குள்ளே இருந்தவள் நான். குழந்தைகளுக்கு குழந்தைகள் வீசி எறியப்பட்டதும், குண்டு தாக்குதலினால் குழந்தைகள் வீசி எறியப்பட்டதும், தாய்மார்கள் இறந்ததும், குழந்தைகள் எரியூட்டப்பட்டு அதாவது நெருப்பிலே வெந்து இறந்ததையும், சதை துண்டுகளாக பீந்து போனதையும் மிகவும் கஷ்டப்பட்டு நாங்கள் வெளியேறினதும், இன்றைக்கு வரைக்கும் அந்த பாதிப்பிலே பிள்ளைகள் வந்து சரியான முறையிலே கல்வி கற்க முடியாம கல்வி கற்க முடியாத சூழ்நிலை, ஒரு நல்ல மருத்துவம் கிடைக்க முடியாத சூழ்நிலையில் லைஃபை கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. அப்ப எதிர்காலம், அவர்களுடைய எதிர்காலம் என்னவாக அமையும் என்று பெற்றோர்களாகிய எங்களுக்கு மிகுந்த ஒரு மனவேதனையும் துன்பமுமாயிருக்கிறது. ஜனாதிபதி, மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களிடம் அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரசினூடாக இந்த இடத்துல பாதிக்கப்பட்ட சூழ்நிலைக்குள்ளே நான் அதுக்குள்ளே இருந்த எல்லாத்தையும் அனுபவித்தவள் என்ற ரீதியாகவும், இங்கே பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு தாய்மார்கள், ஒவ்வொரு மரணித்த குழந்தைகளுக்காகவும், காயப்பட்டு இப்பவும் வந்து வாழ்க்கையில் மிகவும் கஷ்டத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறவர்களுடைய சார்பாகவும் நான் மிகுந்த தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இனி ஒரு குண்டு வெடிப்பை எங்களால் தாங்க முடியாது. நேற்றைய நாளிலே உயிர்ப்பு ஞாயிறுக்கு ஆலயத்துக்கு போகும் பொழுது நாங்க பயந்துதான் போனோம், இன்றும் குண்டு வெடிக்குமோ? ஒவ்வொரு வருடம் இந்த ஆறு வருடமும் நாங்கள் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இனியும் அதை எங்களால் அனுபவிக்க முடியாது. ஆகவே அதிமேதகு ஜனாதிபதி அவர்களிடம் பணிவன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன், எங்களுக்கு உண்டான தீர்வை பெற்று தாருங்கள். இன்னொரு குண்டு வெடிப்பு இந்த நாட்டில் நடக்க எங்க நடந்து எங்களால் மரணிக்க முடியாது. நாங்கள் எல்லாவற்றையும் இழந்து விட்டோம். கிறிஸ்தவர்களாகிய எங்களுக்குரிய உரிமையை தயவு செய்து பெற்று தரும்படி மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சங்கர் ஆரோக்கியா.